Hi friends, Kolkata Knight Riders அணிக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் இடையே நடந்த போட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத் ஆடுகளத்தில் தான் வந்து நடந்துச்சு. முதல்ல வந்து கொல்கத்தா அணி வந்து பேட் பிடிச்சிருப்பாங்க. ஆரம்பம் வந்து நல்லா அமைஞ்சுது. அதாவது வந்து நரேன் மற்றும் லின் ரெண்டு பேருமே வந்து ஆரம்பத்திலே அதிரடியாக வந்து விளையாண்டுருப்பாங்க. 2.4 ஓவரில் வந்து 42 ரன்கள் கொல்கத்தா அணி எடுத்திருந்த சமயத்தில் தான் நரேன் வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். அதன் பிறகு வந்து மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் யாருமே வந்து சிறப்பாக வந்து விளையாண்டுருக்க மாட்டாங்க. கிறிஸ்லின் மற்றும் ரிங்கு சிங் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து கொஞ்ச நேரம் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாண்டுருப்பாங்க. லின் வந்து 51 ரன் அடிச்சு அவுட் ஆயிருப்பாரு. ரிங்கு சிங் வந்து 30 ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரசல் பார்த்தீங்க அப்படின்னா 9 பால் பிடிச்சி 2 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. வெறும் 15 ரன்கள் மட்டும் அடிச்சு ரசல் வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பாரு. 20 ஓவர் முடிவில் வந்து 159 ரன்களை வந்து கொல்கத்தா அணி வந்து எடுத்திருப்பாங்க. அடுத்து விளையாண்ட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அணியோட மிகப்பெரிய பலமே வந்து ஓப்பனிங் தான். இந்த போட்டியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் வீரர்கள் வந்து சூப்பராக அசத்திருப்பாங்க. டேவிட் வார்னர் வந்து 38 பால் பிடிச்சி 67 ரன்கள், 3 4 5 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அதேமாதிரி Bairstow பார்த்தீங்க அப்படின்னா 43 பால் பிடிச்சி 80 ரன்கள், 7 4 அடிச்சிருப்பாரு, 4 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. கடைசி வரைக்கும் வந்து not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்திருப்பாரு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் வந்து முதல் விக்கெட்டே வந்து அந்த அணியோட ஸ்கோர் வந்து 131 இருக்கும்போது தான் வந்து விழுந்திருக்கும். அந்த அணி பார்த்தீங்க அப்படின்னா 15 ஓவர்லேயே 161 ரன்கள் எடுத்து 9 விக்கெட் வித்தியாசத்தால் அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்த போட்டியில் வந்து தமிழன் Dinesh Karthik வந்து அவமதிக்கும் விதத்தில், கடுப்பேதும் விதத்தில் வந்து Bairstow வந்து ஒன்று செஞ்சிருப்பாரு. போட்டி முடிஞ்ச பிறகு வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஜெயிச்ச பிறகு வந்து Dinesh Karthik முகத்துக்கு நேராக போயிட்டு கையை வந்து உயர்த்தி காட்டி Bairstow பார்த்தீங்க அப்படின்னா Dinesh Karthik வந்து ரொம்ப நேரடியாகவே வந்து கடுப்பேற்றிருப்பார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த போட்டியோட முடிவு பார்த்தீங்க அப்படின்னா Dinesh Karthik வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஆரம்பத்தில் நல்லா விளையாண்ட கொல்கத்தா அணி பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து தோல்வியை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. 6 போட்டியில் வந்து தோல்வியை சந்திச்சு 8 புள்ளிகள் வாங்கி புள்ளி பட்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா 6வது இடத்துல வந்து இருக்காங்க. கொல்கத்தா அணி வந்து பிளே ஆஃபுக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் வந்து இருக்கு. இந்த விஷயம் வந்து Dinesh Karthik மற்றும் கொல்கத்தா வீரர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.